நற்குணங்களை காணும் நல்லவனா நான்? Praise the Lord. தந்தையின் முன்னிலையில் உங்கள் மேல் குற்றம் சுமத்தப் போகிறவன் நான் என நினைக்காதீர்கள் என நம் அன்பர் இயேசு யோவான் எழுதிய நற்செய்தி 5வது அதிகாரம் 45வது இறை வார்த்தையில் கூறுகின்றார். என்னப்பா எவ்வளவு அருமையா இந்த மனிதர்களை படைச்சோம், ஏன் அவங்க இப்படி இருக்கிறாங்க என இயேசு ஒரு நாளும் தன் தந்தையிடம் குற்றம் சொல்ல மாட்டேன் என வாக்கு கொடுக்கிறார். ஆனால் அவரது படைப்புகளாகிய நாம் நம் ஆதி பெற்றோர் ஆதாம் ஏவாளை போல ஒருவர் மற்றவரை பார்த்து குற்றம் கூறுபவர்களாகவே காணப்படுகின்றோம். தன்னை மறுதளித்த புனித பேதுருவை ஏன் இப்படி செய்தாய் என கேட்க மனதில்லா நம் இயேசு தன்னை காட்டிக் கொடுத்த யூதாசையே நண்பனே என்று அழைத்த இயேசு நம்மிடம் எதிர்பார்ப்பது அவரை போல நாமும் இருக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் நாம் மற்றவர்கள் கோபமாக பார்த்தாலே போதும், சீறி பாயும் தோட்டாக்களைப் போல் நம் வாயிலிருந்து கோபமும் கடுமையுமான வார்த்தைகள் வெளிவருகின்றனவே. தொட்டால் சினுங்கி என்னும் செடியைப் போல நம் ஈகோவை, நம் பெருமையை யாராவது தொட்டுவிட்டாலே போதும், எரிமலையாக வெடித்து விடுகின்றோமே. இவை மாறுமா? எவ்வளவோ ட்ரை பண்றேன், ஆனா என்னால முடியல என்று சொல்பவர்களும் உண்டு. நான் சொன்னதில் என்ன தப்பு இருக்கு? அவங்க அப்படி பேசினதுனால தானே, அவங்க அப்படி நடந்துகிட்டதுனால தானே நான் அப்படி பேசினேன் என்று சொல்பவர்களும் உண்டு. என்னவாக இருந்தாலும் விளைவு ஒன்றுதான். இயேசுதான் எங்கள் மீட்பர் என்று சொல்லும் கிறிஸ்தவர்களாகிய நாம் அவரை போல இல்லை என்பதுதான் உண்மை. இது மாறுமா? நிச்சயம் மாறும். நாமும் நம் இயேசுவை போல் மற்றவர்களிடம் இருக்கும் நன்மைகளை மட்டும் பார்க்கவும் பேசவும் ஆரம்பித்தோம் என்றால், எவ்வளவு மோசமானவர்களாக இருந்தாலும் ஏதாவது ஒரு நல்ல குணம் அவர்களிடம் இருக்கும். அதை பற்றி பேசினாலோ அல்லது எந்த நல்ல குணமும் தென்படவில்லை என்றால் அவர்களை குறித்து மோசமாக பேசாமல் இருந்தாலே போதும், நம் வார்த்தைகளினால் நிச்சயம் பாவம் செய்ய மாட்டோம். ஆம் அன்பானவர்களே, நம் தேவனிடம் இருக்கும் நல்ல குணங்களில் ஒன்று மற்றவர்களை குற்றப்படுத்தாதது. ஆகவே கூடுமானவரை நாம் மற்றவர்களை குறித்ததான நல்ல காரியங்களை மட்டும் பேச முயற்சிப்போம். அப்பொழுதுதான் இயேசுவின் சீடர் என சொல்ல முடியும். அப்பொழுதுதான் இயேசுவிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் முடியும். அவரின் அடிச்சுவடுகளை பின்பற்றாமல் அவரின் சீடராக நாம் ஒரு காலும் இருக்க முடியாது. மற்றவர்களை குறை கூறிக்கொண்டிருந்தோம் என்றால் அந்த குறை நம்மிடம் இருக்கின்றது எனவும் அதை மறைக்க நம்மை அறியாமலேயே செயல்படுத்தக்கூடிய காரியம்தான் மற்றவர்களை குறை கூறுவது என்று மனவியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆம், ஒரு ரோஜா செடியில் பூத்திருக்கும் ஒரு ரோஜா மலரை பார்க்கும் பொழுது என்ன அழகான மலர் இது என்று சொல்பவர்கள் உண்மையிலேயே விரும்பத்தக்கவர்கள். மேலும் அவர்கள் மற்றவர்களிடம் அவர்களின் நல்ல குணங்களை மட்டுமே பார்ப்பவர்கள் என அறிய முடியும். ஆனால் ஏன் இந்த மலரை பறிக்க முடியாதபடி இவ்வளவு முட்கள் என்று சொல்பவர்கள் மற்றவர்களிடம் குறை கண்டுபிடிப்பவர்களாகத்தான் இருப்பார்கள் எனவும் நாம் கண்டுபிடித்து விடலாம். ஆம் அன்பானவர்களே, நம் ஆண்டவர் கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நமக்கு தண்டனை கொடுப்பதற்கு கூட தயங்குகிற நல்ல ஆண்டவர். சில சமயம் நம்மை திருத்துவதற்காக சிறு சிறு சிக்ஷைகளை கொடுப்பார். ஆனால் அவை தற்காலிகமாக தான் இருக்கும். ஆனால் அன்போடு இரக்கத்தோடு நம்மை விசாரிப்பவர் அவர். அதனால்தான் இறக்கும் தருவாயில் இருந்த நல்ல கள்வனை குற்றப்படுத்தாததின் மூலம் அவன் ஆத்துமாவை தன்னோடு பரதீசுக்கு எடுத்துச் செல்ல முடிந்தது. லூக்கா 23:42. இந்த இடத்தில் நாம் சற்றே இந்த கள்வனை சந்திப்பதாக கற்பனை செய்வோம். நாம் என்ன செய்வோம்? என்ன சொல்வோம்? நிச்சயம் அவரை கேலி பண்ணி குற்றம் சாட்டத்தான் நமக்கு தோன்றும். ஆனால் இயேசுவின் மனநிலை வேறு. அவனோடு சிலுவையில் தொங்கிய அவர் அவன் தன்னை இன்னொரு கள்வனோடு சேர்த்து குற்றம் சாட்டிய பொழுதும் மார்க் 15:32 ஒரு வார்த்தை பேசவில்லை. ஏன்? அவன் கடைசி நிமிஷத்தில் கூட மனம் மாறலாம். அதனால் தான் அவனை குற்றப்படுத்தி அந்த ஆத்துமாவை இழந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான். இப்பொழுது நாம் அந்த கள்வனை குற்றப்படுத்தி பேசினால் அது நம் தேவனின் திட்டத்திற்கு எதிராக தானே இருக்கும். அதனால் அவர்களை படைத்த நம் தேவனுக்கு தான் அந்த உரிமை இருக்கிறது என்று எண்ணி யாரையும் குற்றப்படுத்தாமல் இருப்பதுதான் தேவனின் அன்பான குணத்தை பிரதிபலிக்கும் குணம். ஆகவே மற்றவர்களின் கண்களில் ஒட்டியிருக்கும் துரும்பை பார்க்காதிருப்போம். காலையில் எழுந்தவுடன் இன்று ஒரு முறையாவது நான் மற்றவர்களை குற்றம் சாட்டாமல் இருப்பேன் என உறுதி கொள்வோம். ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, மற்றவர்களின் குற்றங்களை காணக்கூடிய கண்களை உடையவராக இல்லாமல் உமது அன்பை பிரதிபலிக்கக்கூடிய உண்மை சீடர்களாக மாற கிருபை புரியும். ஆமேன்.